NEET தேர்வு முடிவுகள் உருவாக்கக்கூடிய சங்கடங்கள் ஒரு புறம் இருக்க, மாணவர்களின் மன அழுத்தம் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படாததின் வாயிலாக போய்விடும் என அரசு தெரிவித்திருப்பதும் சரியல்ல. 8 லட்சம் மாணவர்கள் எழுதும் ஒரு தேர்வில் 100 மாணவர்களின் தரவரிசையை வெளியிடாமல் இருப்பதன் மூலம் ஏனைய மாணவர்களின் மன அழுத்தம் குறைந்துவிடும் என்று சொல்வது எப்படி சரியாகும்? அரசு கிரேடிங் சிஸ்டம் இல்லை என்று அறிவித்துவிட்டது. மதிப்பெண்கள் வழங்கும் நடைமுறை இருக்கும் வரை தரவரிசை என்பது யாரும் சொல்லாமல் தானே அமைந்து விடாதா? ஒரு பள்ளியில் படிக்கும் மாணவரிடையே அவர்கள் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் யார் முதலாவது அல்லது இரண்டாவது என அறிவிக்கப்படும் வாய்ப்பு இப்போது இருக்கும் நிலையில் அந்தந்த பள்ளி மாணவர்களுக்கு மன அழுத்தம் இப்போது வராதா? இந்த அறிவிப்பு ஒரு சில தனியார் பள்ளிகளின் விளம்பரத்தை ஓரளவு கட்டுப்படுத்தக்கூடுமே அல்லாமல் அரசு தெரிவிக்கும் காரணங்கள் சரியல்ல. இது NEET தேர்வு முடிவுகள் வரும்போது ஏற்படும் அவமானங்களை தவிர்க்க என்று சொல்லும் தியரி ஏற்றுக்கொள்ளும் வகையில்தான் உள்ளது. மாநில அளவில் முதலிடம் பிடித்த 3 பேருக்கு மருத்துவ சீட் இல்லை என்று செய்தி வரும்போது அரசுக்கு முகத்தில் சாணி பூசியது போல ஆகிவிடும். இப்போது அந்த சத்தமில்லாமல் போய்விடும். ஆனால் அப்படி காப்பாற்றிக் கொள்ளும் அளவுக்கு இந்த அரசுக்கு என்ன மானம் மிச்சம் இருக்கிறது என்றுதான் புரியவில்லை.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.